மக்களே. இப்போ லோக்கோ வந்து மறுபடியும் வந்து புறப்பட்டு ஹாரன் கொடுத்தாங்க. அந்த ஹாரன் உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல. மறுபடியும் வந்து லோக்கோ வந்து இந்த சைடு வர ஆரம்பிக்குது. ரயில் கடந்து போகிறாங்க. ரயில் என்ன பண்ணி அப்படிங்கிறது தெரியல. பழைய இருக்காங்க. வேகமா லோக்கோ வந்து ப்ரோ என்ன ஆச்சுன்னு தெரியல. நானுமே வந்து இப்பதான் வந்து எதிர்பார்ப்பு எல்லாருமே வந்து லோக்கோ செக் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து அந்த Train சர்வீஸ் கிடையாது. Rameswaram மதுரை போகிற Train சர்வீஸ் கிடையாது. வந்து கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன்ல உங்களுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு. இருக்காங்க. வந்து இருக்கிறதுனால காட்ட முடியல. சில போயிட்டு நமக்கு ரயில் செல்லும் போது போடாத ரயிலை இந்த இந்த லைட்டை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது தான் போடுறாங்க. அதாவது ஆரம்பத்தில் பாலம் கட்டும் போதே சொன்னாங்க, இந்த பாலத்தில் உள்ள லைட் வந்து தேசிய கொடி மாதிரி எரியும் அப்படின்னு தான் சொன்னாங்க. திறக்கிறதுக்கு முன்னாடி பல முறை பாலத்தை உயர்த்தி ஏற்றி எல்லாம் தேசிய கொடி மாதிரி அந்த லைட் எரிஞ்சிச்சு. அது ஏன் போட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஸோ எலக்ட்ரிசிட்டினால போட மாட்டேங்கிறாங்களா? அதெல்லாம் நம்ம நாட்டோட பெருமை. இது டெக்னிக்கல் இஷ்யூங்க வரதான் செய்யும். ஆனால் டெக்னிக்கல் இஷ்யூ வந்தாலுமே இவங்க அந்த லைட் இந்த மாதிரி இதெல்லாம் போடுறது இப்போ இந்திய மகான் சமுத்திரத்தை நம்ம பாலம் அமைஞ்சிருக்கு, இந்த மாதிரி இடத்துல போடணும். லோக்கோ ரொம்ப ஸ்லோவாக வந்து இருக்கு. சரியாக சரியாகல. இந்த சைடு ஆப்போசிட் சைடு Rameswaram சைடு வந்து ரொம்ப மெதுவாக வந்து வேகமாக கடந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வரவே இல்லை. நான் ஈவினிங் சேனல்ல வந்து வந்து ஆல்டர்னேட்டாக வந்து வந்து மக்களுக்கு யூஸ் ஒரு Train மட்டும் மண்டபம் சரியாயிடும். ரொம்ப சீக்கிரம் அந்த லோக்கோ அங்கிட்டு போனோன்னா சரியாயிடுங்க.
ஸோ நான் பேசுகிறது கேட்கலையா? ஓகே, நீங்கள் அதிகமான காற்று வீசுறதுனால உங்களுக்கு கேட்காம இருக்கலாம். நான் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் நிற்கிறேன். வந்து காற்றோட வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு கேட்காம இருக்கலாம். ஸோ காற்று சவுண்டு தான் இப்போ உங்களுக்கு கேட்காதுன்னு தெரியல. ஏன்னா வந்து நான் கொஞ்சம் தள்ளி வச்சு பேசிட்டு இருந்தேன், காற்று அதிகமாக இருக்குது, அதனால் வந்து உங்களுக்கு கேட்காம இருக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. லோக்கோ வந்து மறுபடியும் வந்து பாலத்தை கடந்து இந்த சைடு, அதாவது அந்த ஆப்ரேட்டர், அதாவது பாலத்தை ஆப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அந்த பில்டிங்கை விட்டு வந்து போயிருச்சு. இந்த லோக்கோ போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும்போது வந்து ரயில் சேவை ஆகிடும்னு நினைக்கிறேன். இதோட அப்டேட்டை வச்சு தான் வந்து ரயில் சேவை, இல்லைன்னா லோக்கோ போயிட்டு அகைன் வந்து எம்டி பெட்டிகளை போட்டு ரயில் இயக்கி பார்க்கப்படுமா அப்படிங்கிறது தெரியல. பேசுகிற கேட்குதா? கேட்கலன்னா கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். நான் நான் பேசுகிற கேட்குதா இல்லைங்கிறது ரொம்ப முக்கியம். லோக்கோ வந்து அந்த இடத்துல, அதாவது இப்போ எந்த இடத்துல போய் நின்று அந்த இடத்துல வந்து நிற்கிது. ஸோ எம்டி ரேக் எடுக்க வாய்ப்பு இல்லைனாலும் பாம்பன் பிளாக்ல வந்து, அதாவது ஒரு லைன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வச்சுருப்பாங்க. அதாவது மெயின் லைன் வந்து ஒன்று ஃப்ரீயாக வச்சுருப்பாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு எம்டி ரேக்கு கொண்டாந்து செக் பண்ணி பார்த்துருவாங்க. ஏன்னா அது ரொம்ப ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் கேட்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக சொல்லுங்க பேசுறது கேட்குதா கேட்கல அப்படிங்கிறத. ரொம்ப நேரமாக லோக்கோ நிற்கிது மக்களே. அந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. நமக்கு தெரியல, உங்களுக்கு அந்த இருட்டா இருக்கனால அந்த பகுதி தெரியல. நான் அந்த சைடு போய் முடிஞ்சா காட்டுறேன். ஸோ ஓஹெச்இ வேன் நிற்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ ஓஹெச்இ வேனை வந்து அவங்க வந்து எடுத்துருவாங்க. அதாவது ஓஹெச்இ வேன் வந்து போட மாட்டாங்க. அது வந்து ஒரு சின்ன ஒரு இது பஸ் மாதிரி தானே ஓஹெச்இ வேனுங்கிறது. அதை வந்து கண்டிப்பாக வந்து எங்கிட்டாச்சும் ஒரு சைடு மூவ் பண்ணி ஏதாவது ஒரு ட்ராக்ல வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு எம்டி Train விட்டு பார்ப்பாங்க. ஏன்னா வந்து பயணிகளோட செல்ல வேண்டிய ரயில் இல்லை. இல்லைன்னா இது இது வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ட் இருந்தால் வந்து கண்டிப்பாக விட்டுருவாங்க. Train பயணிகளோட சென்றும்.
ஓஹெச்சி வந்து காலையில் வந்து மண்டபத்துலேருந்து Rameswaram நோக்கி போனது. அது வந்து பிளாக்ல, அதாவது லூப் லைனில் ஏதாவது ஒன்றில் வந்து வாங்கிடலாம். அதான் பேசஞ்சர் நிற்கிற லைனில் வந்து ஓஹெச்சி வாங்கிட்டு இவங்க வந்து இந்த லோக்கோ போயிட்டு அகைன் ரிட்டன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அதாவது பேசஞ்சர் ட்ரெயினாக ஓட்ட போகிறாங்க. மொத்தத்தில் இந்த எம்டி பெட்டியை ஓட்டி பார்க்கலாம். இல்லைன்னா அந்த பயணிகள் ரயில் கடந்து செல்லும். நம்ம அதை பார்ப்போம், பயணிகள் ரயில் என்ன வேகத்தில் கடந்து செல்ல இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ரொம்ப நேரமாக நம்மளுக்கு லோக்கோ இங்கே தான் நிற்கிது மக்களே, எடுக்கிற மாதிரி தெரியல. அகைன் மறுபடியும் வந்து இந்த சைடு விட்டு பார்க்க போகிறாங்களா? ஸோ இஷ்யூடு ஃபிக்ஸா அப்படிங்கிறது தெரியல. அதை நான் Live ஆக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இஷ்யூ ஃபிக்ஸ் ஆயிருச்சுன்னா Train சேவை வந்து துவங்கிரும். நம்ம பாலத்துலேருந்து நேரடியாக அவங்க வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து இப்போ நடக்கிறத வந்து உங்களை நான் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணிகிட்டு இருக்கேன். இஷ்யூ வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும். நான் வந்து இப்போ ரயில்கள் இயக்கி ஆகணும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Rameswaram தாம்பரம், Rameswaram சென்னை போட் மெயில், அப்புறம் வந்து இதுக்கு அடுத்து வந்து சேது ரயில் இருக்குது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை புவனே வாரணாசியிலேருந்து வர Train இருக்குது. நிறைய ரயில்கள் Rameswaram புறப்பட வேண்டியிருக்கு. கண்டிப்பாக அந்த இஷ்யூ ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ மண்டபத்தில் ரேக்கு கிடையாது ப்ரோ. மண்டபத்தில் உள்ள ரேக் வந்து மண்டபத்தில் வந்து டெர்மினேட் பண்ணி அவங்க மண்டபத்துலேருந்து மதுரை புறப்பட்டு போயிட்டாங்க. எப்படியும் வந்து Rameswaram த்துலேருந்து ஏதாவது ஒரு ரேக்கு கொண்டாந்து தான் பார்ப்பாங்க. இல்லைன்னா வந்து பேசஞ்சரோட ரன் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக ரன் பண்ணிடுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரொம்பவும் அதிகமான நேரம் வந்து இந்த ரயில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு மக்களே. ஸோ லிஃப்ட்டு வந்து டவுனில் தான் இருக்குது. லிஃப்ட்டு டவுனில் தான் இருக்குது. லிஃப்ட்டு டவுனுன்னு கேட்குறீங்க, இப்படி காட்ட சொல்கிறீங்களான்னு தெரியல. லிஃப்ட்டு வந்து டவுனில், அதாவது நார்மலாக தான் வச்சுருக்காங்க. இல்லை நான் காட்ட சொன்னதை நீங்கள் கேட்டிருக்கீங்களான்னு தெரியல. இந்த பழைய பாலத்தை பார்த்தீங்களா, இன்னும் வந்து கம்பீரமாக நிற்கிது நூறு ஆண்டுகள் கழிச்சு வந்து. அதெல்லாம் முடியாது ப்ரோ, கணேசன் ப்ரோ, அதெல்லாம் எதுவும் முடியெல்லாம் செய்யாது. என்னன்னே தெரியல. இவங்க வந்து நான் வந்து ரெண்டே முக்கால் போல் அந்த ட்ரெயினை எதிர்பார்த்துருந்தேன். Train வரலை. ஸோ நான் அது Train வந்து லேட்டாக இருக்குன்னு சார் நாலு மணிக்கு மேலே தான் எனக்கே தெரியும்.
ஸோ கண்டிப்பாக ஓல்ட் is கோல்டுன்னு சும்மா சொன்னாங்கங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் வந்து நூறு ஆண்டுகள் கடந்தனால கடந்ததுக்கப்புறம் அதுக்கு ஓய்வு கொடுக்கணும்ல. அதனால் வந்து அதை வந்து இவங்க புது பாலம் கட்டியிருக்காங்க. புது பாலமும் நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது, கம்பீரமாக இருக்குது. அது தொழில்நுட்ப கோளாறுங்கிறது கண்டிப்பாக வரதான் செய்யும், டெக்னிக்கல் இஷ்யூ. ஏன்னா வந்து புது பழைய பாலம் வந்து எல்லாமே வந்து மேன் மெத்தட். பழைய பாலம் வந்து நமக்கு வந்து ஹேண்ட் கையிலே சுற்றுவாங்க. இதில் வந்து அதில் வந்து எதுவுமே டிஜிட்டலைஸ் கிடையாது. இந்த மாதிரி வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது போது எல்லாமே டெக்னாலஜி. அதனால் வந்து நல்லா நம்ம நாட்டில், அதாவது asia விலேயே வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாடுகள் இருக்குது. நாற்பத்தி எட்டு நாட்டில் வந்து நம்ம நாட்டில் தான் முதல் செங்குத்து தூக்குப்பாலம் அமைச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து என்றைக்குமே வந்து எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காதுல்ல. அதனால் ஒரு சில ப்ராப்ளம் வரதான் செய்யும். ப்ராப்ளம் வந்தால் தான் அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அப்போ தான் வந்து ஒவ்வொரு இடையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லா மானிட்டர் பண்ணுனால தான் அவங்க வந்து எதையுமே வந்து முன்னாடி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து இல்லை உங்களுக்கே தெரியும், நிறைய விஷயங்கள்ல மோஸ்ட்டு டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடலில் வந்து இந்த பாலத்தில் பயணம் செய்கிறது அப்படிங்கிற மோஸ்ட் டேஞ்சரஸ். அப்படி ஒரு இடத்துல வந்து நம்ம Indian railway வந்து இந்த பாலத்தை கட்டி சூறாவளி நாடுன்னு சொல்கிற இடத்துல வந்து இந்த பாலத்தை கட்டி வெற்றிகரமாக ரயிலை இயக்கியிருக்காங்க. அதாவது நம்ம நாட்டோட டெக்னாலஜி மட்டும் யூஸ் பண்ணி ரயிலை இயக்கியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம புதிய பாலத்தை வந்து குறை சொல்லவே முடியாது. என்றைக்குமே மேன்னா மனிதனே தவறு செய்யும் போது இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணுற விஷயந்தான். ஒரு சில மைனூட்டாக அந்த ஆங்கிள் இறக்குறாங்களா, அதாவது ரெண்டு சைடும். பழைய பாலத்தில் வந்து அப்படி கிடையாது. அந்த ரோப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோப் இறங்கிட்டு அந்த கவுண்டர் ரேட்டில் ஈவனாக ஏறும்போது அந்த எலக்ட்ரிக்கல் ஒயர்லாம் வந்து முன்ன வந்து இங்கிட்டும் இங்கிட்டும் பழைய பாலத்தில் வந்து அந்த நடுவில் ப்ளக்கு மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு போனாங்க. இதுலலாம் அதெல்லாம் பண்ணவே இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த லைட்டு எல்லாமே அப்படி இருக்கும். மிகவும் டெக்னாலஜியாக கட்டினது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வரதான் செய்யும். அதை நம்ம இது வந்து என்னைக்கும் குறை சொல்லிடக்கூடாது நம்மளோட நாட்டில் உள்ள விஷயத்த. அதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தான் இருங்க. சிஆர் ஓனர்னா என்னன்னு தெரியலை எனக்கு, அதோட ஃபுல் ஃபார்ம் தெரியல ப்ரோ. சிஆர் ஓனர்னா அதுதான் Rameswaram ஓனர். வந்தாச்சு மிஸ்டர் சிவா சிவனேசன். சிவனேசன் வந்துட்டார். சிவனேசன் இப்போ ஓஹாவில் இருக்கார். அவர் Live வந்து வந்துட்டார். இது வந்து நிறைய பேர் நம்ம நம்ம ஊரில் ஒரு பிரம்மாண்டமான விஷயம் இருக்குது. ஆனால் வந்து நிறைய பேர் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கிற போது நமக்கு வந்து ஒரு சங்கடம். அதனால வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு Live காமிச்சிட்டு இருக்க ஒரே காரணம் அந்த ஒரு காரணம் தான். ஸோ ரெண்டே முக்கால்லேருந்து ரயில்கள் தடைப்பட்டிருக்கு. நான் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு தான் வந்தேன். வந்துட்டு டக்குன்னு எல்லா நியூஸ் சேனலும் போட்டு பார்த்தேன். யாருமே வந்து போட்ட மாதிரி தெரியல. எதுலேயுமே பிரேக்கிங்காக இல்லை. ஒரு ரயிலில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செஞ்சு போகும்போது ஏன் இந்த இடத்துல ஒரு நடக்கிற விஷயத்த பிரேக்கிங் பண்ண மாட்டேங்கிறாங்க? அப்போ இங்கே வர்ற மக்கள் வந்து என்ன அசால்ட்டாக என்னவோ, அதாவது ஒரு கடைக்கோடியில் இருந்தால் நீங்கள் வந்துட்டு போங்க, நாங்கள் சரி பண்ணிவோம், சரி பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மெத்தனை போக்கு மாதிரி இருந்துச்சுன்னா, இது இதுக்கு முன்னே ஒரு தடவை நடந்தால் நம்ம சொல்லலாம், அது பல முறை நடந்துருச்சு.
இருந்தாலும் அது வந்து அது டெக்னிக்கல் இஷ்யூ தான். பல முறை நடந்தாலும் அது தவறுகள், அதான் தவறுகள் தவறுகள் சரி செய்யப்படும். ஆனால் அதுக்கான ஒரு தீர்வு மக்கள் வந்து இவ்வளோ நேரம் அதுவே அவதிப்படுறாங்க. இதோட அப்டேட் என்ன, நம்ம மீடியாஸ் நிறைய பேர் இதை ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணி இதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம், இந்த மாதிரிலாம் சம்பவம் நடக்கும்போது இது வந்து புயல் மழை காலங்கள்லலாம், அந்த காற்று காலங்கள்லலாம் பழைய பாலத்தில் அதாவது இப்போ வேகமாக காற்று அடித்தா ரயில் போக்குவரத்து தடைபட்டுரும். அது புது பாலத்தில் அதே தான், ரயில் போக்குவரத்து தடைபட்டுரும். தடைபடும் போது வந்து இவங்க வந்து ஆல்டர்னேட்டாக மண்டபம் ஸ்டேஷன் இப்போ டக்குன்னு திருப்பினாங்க அந்த வண்டியை. அது என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. நான் அது அவங்க நிற்கல. நான் நம்ம வந்து நைட் ஆயிடுச்சுன்னா நான் நிற்கல, டேரெக்டாக இங்கே வந்துட்டேன். ரொம்ப நேரமாக நம்மளோட லோக்கோ நின்றுக்கிட்டே இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நானும் ரொம்ப நேரமாக காமிச்சிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரமாக லோக்கோ நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து என்ன அப்டேட்டுன்னு தெரியல. ஸோ அங்கேயும் நம்ம அங்கெல்லாம் நம்ம யாராலையும் போக முடியாது. அங்கெல்லாம் கண்டிப்பாக விட மாட்டாங்க. இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்களும் ஸ்டே லைன்லேயே இருங்க. அப்போ தான் வந்து இங்கே நடக்கிற விஷயங்களை என்னால் வந்து உங்களுக்கு டேரெக்டாக காட்ட முடியும். ஸோ ரூட் காஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ரூட் காஸ் கண்டுபிடிச்சி அவங்க கிளியர் பண்ணனால பேசஞ்சரோட வண்டியை இயக்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு லோக்கோ விட்டுருக்காங்க. ரூட் காஸ் கண்டுபிடிக்காமல் என்றைக்குமே வந்து ஒரு லோக்கோவை கூட விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு லோக்கோங்கிறது கிட்டத்தட்ட வந்து டன் கணக்கான வெயிட் உள்ளது. அது வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இருக்காது உங்களுக்கு அந்த இடத்துல, தெரியுமா? தூண்கள்லாம் இருக்காது. அந்த ரூட் காஸ் கண்டுபிடிச்சி லோக்கோ ஃபஸ்ட்டு என்றைக்குமே வந்து பழைய பாலத்தை பில்டு பண்ணும்போதே அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு மீட்டர் கேஜ் லோக்கோ வந்து ஃபஸ்ட்டு விட்டாங்க. அந்த லோக்கோ சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து வந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து அவங்க வந்து நம்ம அடுத்த வந்து வேலைகளை வந்து இங்கே வந்து துரிதப்படுத்தினாங்க. அது வரைக்கும் இல்லை. இதை மாதிரி லோக்கோ போயிட்டு லோக்கோ பைலட்ஸ், அதில் உள்ள க்ரூ, அதில் உள்ள டெக்னீஷியன்ஸ் இவங்கெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைனா பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள் சென்ற ஒரு விஷயம் இல்லை. ரூட் காஸ் கண்டுபிடிக்காம அவங்க விடவே மாட்டாங்க. ரூட் காஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, ரொம்ப சீக்கிரமே கிளியர் ஆயிரும். ஆனால் நான் இந்த Live ல நிறைய பேர், அதாவது Live ல மொத்தம் பன்னெண்டு பேர் தான் இருக்கீங்க.
நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த பாலத்தை வந்து நிறைய தடவை கடந்து போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இரவு நேரத்தில். இப்போ இந்த பாலம் வந்து எப்படி ஒளி வீசுது பார்த்தீங்களா? இந்த ஒளி வீசுகிற பாலம் ஏன் வந்து இந்த ரயில் சாதாரணமாக மற்ற நாட்களில் ஏன் இந்த லைட்டை போட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. மக்களாகிய நீங்கள் தான் அதை கேட்கணும். ஸோ லோக்கோ வந்து அகைன் வந்து ஹாரன் கொடுத்துட்டாரு, புறப்பட போகுதுன்னு நினைக்கிறேன். அதான் நான் என்ன சொல்லிட்டேன்னா, மக்களாகிய நீங்கள், அதாவது நம்மள் நம்மள் தான் அதை கேட்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் நம்ம நாட்டோட அடையாளம். தேசிய கொடி மாதிரி எரிஞ்சிச்சு. நான் நம்மளோட சேனல்லேயே உங்களுக்கு காமிச்சிருக்கேன், போட்டிருக்கேன். அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ லோக்கோ வந்து புறப்பட்டுருச்சு. முன்னே இருந்ததை விட கொஞ்சம் வேகமாக வந்து ரன் பண்ணுறாங்க. கரெக்டாக வந்து தேர்ட்டிக்கு மேலே எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ தேர்ட்டிலே தான் கொண்டு. ஆனால் இந்த சைடு பிரிட்ஜில் மட்டும்தான் ப்ராப்ளம். அதனால் வந்து இங்கிட்ட தான் பிரச்சனை கிடையாது. ஸோ லோக்கோ வந்து ஃபஸ்ட்டு வரும்போதே வந்து அந்த நம்ம அந்த கார்டர் வச்சிருக்க பகுதியில் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்துச்சு. ஆனால் வந்து இப்போ போகும்போது கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட், கொஞ்சம் வேகமாக போகிறாங்க. என்ன நடந்திருக்குங்கிறது கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக Railway விளக்கம் கொடுப்பாங்க. என்றைக்குமே வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணும்போது டில்டா நின்றோன்னா போடும்போது it's a technical problem அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தார். அதே மாதிரி இதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த விளக்கம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பல மக்கள் பயணம் செய்கிற விஷயம் இல்லையா, நம்ம நாட்டோட அடையாளத்தில் ஒன்றாக இந்த பாம்பன் பாலம் மாறி இருக்கனால கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கண்டிப்பாக Railway கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம். இப்போ நம்ம வண்டி போயிட்டு அகைன் பாம்பன் பிளாக்ல வந்து ட்ரெயின்ஸ் நிற்கிது. பேசஞ்சரோட வருதா அல்லது வந்து எம்டி ரேக் வந்து மறுபடியும் செக் பண்ண போகிறாங்களாங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ரயில் சேவை வந்து தொடங்கிருச்சான்னு தெரிய வரும் நமக்கு. ஆ ஹாய் ப்ரோ, குவைத்திலேருந்து நம்ம இதை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வந்து நம்ம பகுதியில் இருந்துட்டு நம்ம வந்து இது பண்ணுங்கிறக்காண்டி நீங்கள் குவைத்துலேருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. ஆ ரொம்பமெல்லாம் ஸ்பீடு கிடையாதுங்க, ஒரு ஆவரேஜாக தான் போயிட்டுருக்குங்க.
மாதிரி ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி செக் பண்ணுவாங்களோ?
அது லோக்கோ வரும். இப்போ வந்து லோக்கோ தான் விட்டு செக் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பெட்டி வந்து எம்டி பெட்டி கொண்டு வந்து செக் பண்ணுறாங்களா இல்லை வந்து பேசஞ்சரோட போப்போதான் தெரியல. கண்டிப்பாக அப்படி பார்ப்பாங்க, பார்க்காம விட மாட்டாங்க. அங்கே ரொம்ப தான் ஸ்லோவாக தான் போட்டுட்டு. நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டார், மறுபடியும் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி செக் பண்ணுவாங்களான்னு. கண்டிப்பாக அந்த பாம்பன் பாலத்தில் அந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி வரும்போது வேகம் வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம்னு போட்டிருப்பாங்க. அந்த ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மறுபடியும் இயக்கி பார்ப்பாங்களா, மினிமம் முப்பதுலையாச்சும் இயக்குவாங்க. ஏன்னா அது வந்து நம்ம இவ்வளோ பெரிய பாலத்தை கட்டி வச்சுட்டு ரொம்ப வேகமாலாம் இயக்க இயக்கணும் வந்து சரியாக இருக்காதுல்ல. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து ரொம்ப வேகமாக இயக்கி பார்ப்பாங்க. ஸோ லோக்கோ போயிடுச்சு அந்த சைடு. நான் வந்து மறுபடியும் வந்து அகைன் Train வரும்போது உங்களுக்கு Live ல வர்றேன். இப்போ வந்து நான் அந்த லைவை எண்டு பண்ணிக்கிறேன் மக்களே. இப்போ நான் கொடுத்த அப்டேட் உங்களுக்கு சரியாக இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டிய ஒரே விஷயம், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ரயில் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த பாலத்தில் லைட் எரியணும். அதான் என்னோட ஆசை. என்னோட ஆசை இல்லை, எல்லாரோட ஆசையும். அது நம்ம நாட்டோட அடையாளம். கடல்ல இருந்து பார்த்தா நம்ம நாட்டோட தேசிய கொடி வந்து அப்படியே மிளிரும்போது எப்படி இருக்கும், அதனால தான் வந்து நான் அகைன் அகைன் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். Safety measures to be implemented in bus bridge. So safety measurement, நம்ம பேருந்து பாலத்துக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா பேருந்து பாலத்தை வந்து நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த பகுதி சைடு வந்திருக்கீங்களான்னு தெரியல. அவினாஷ் மனோகரனுங்கிறவங்க, பேருந்து பாலம் வந்து நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாலத்தை வந்து ஓவர்டேக்கே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் அந்த பாலத்தை பாருங்களேன், இந்த இடத்துல வந்து டபுள் லைன் போட்டிருப்பாங்க. அதாவது அந்த ஒயிட் மார்க் போட்டிருக்காங்கல்ல, டபுள், அந்த டபுள் லைனுங்கிறது பாலத்தில் ஓவர்டேக்கே பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம பாம்பன் ரோடு பாலத்தில் வந்து அங்கங்கே ஒட்டு போட்டிருக்காங்க. என்ன எப்படி இருந்த பாலம், அதாவது எப்படியோ இருந்த பாலம் இப்போ இப்படி இருக்குங்கிறம்போது இதெல்லாம் யார் கேட்க போகிறா? சரி ரைட்டு விடுங்க. நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து ரயிலில் தான் கொஞ்சம் தீவிரமாக ஈடுபாடு இருக்கிறனால இதை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ ஓகே மக்களே, நான் முடிச்சுக்கிறேன். இதை வந்து அகெயின் வந்து Train வரும்போது உங்களுக்கு நான் Live ல வர்றேன்.